வணக்கம் dpk talks. Super singer junior season 10 இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சு. sara shruthi அவங்க செகண்ட் finalist ஆக இறுதிப் போட்டிக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு அவங்கள பற்றி சில தெரியாத தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். sara shruthi அவங்க 2012ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட நேட்டிவ் பிளேஸ் நாமக்கல். இவங்க இப்போது சென்னையில் இருக்க மிடில் ஸ்கூலில் 8th standard படிச்சுட்டு வராங்க. sara shruthi அவங்களோட அப்பா பெயர் ராஜா. இவர் மேடை கச்சேரி பாடகராக இருக்கார். இவங்களோட அம்மா பேர் சரண்யா. சாரா அவங்களோட அப்பா அம்மா இருவருமே காதல் திருமணம் தான் செஞ்சுக்கிட்டாங்க. சாரா அவங்களோட அப்பா மேடை கச்சேரி பாடகராக இருக்கிறனால இவங்க சின்ன வயசுலேருந்தே அப்பாவை பார்த்து பாடலை கற்றுக்க ஆரம்பித்தாங்க. சாரா அவங்க 4th படிக்கும்போதே தைரியமாக மேடை கச்சேரிகள்லையுமே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. sara shruthi அவங்களுக்கு தங்கை ஒருத்தவங்களும் இருக்காங்க. அவங்க பேர் ஆசிகா. அவங்களுமே sara shruthi போலவே ரொம்பவும் சூப்பராக பாடக்கூடியவங்க. கூடிய விரைவில் sara shruthi போலவே அவங்களோட தங்கை ஆசிகா அவங்களும் சூப்பர் சிங்கரில் கலந்துக்கல எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். மியூசிக் டைரக்டர் இமான் அவர்கள் மியூசிக்கில் இப்போவே ஒரு பாடலை பாடகி பின்னணி பாடகியாக மாறியிருக்காங்க sara shruthi அவங்க. sara shruthi அவங்க வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. ரொம்பவும் ஏழ்மையான குடும்பம் தான் sara shruthi அவங்களோட குடும்பம். எப்படியாவது அப்பா அம்மாவுக்கு வீடு ஜெயிச்சு கொடுக்கணும்னு தன்னோட லட்சியத்தையும் சொல்லியிருக்காங்க sara shruthi அவங்க. sara shruthi அவங்க இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 வெற்றி பெற dpk talk சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் sara shruthi அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.